வீடியோ கிளிக் பண்ணி உள்ளிருக்கும் நண்பா நண்பிகள் அனைவருக்கும் ஒரு மிகப்பெரிய வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் ஸோ வாரம் வாரம் நம்ம தமிழ் சினிமாவில் கிளாஷான திரைப்படங்கள் வந்து ரிலீஸ் ஆகிட்டே தான் இருக்கும். அதாவது ஒரு படம் இப்போ ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு டேட்டை ஃபிக்ஸ் பண்ணாங்கன்னா அதே டேட்டில் இன்னும் 2-3 படம் வந்து ரிலீஸ் ஆக தான் செய்யும். ஆனால் இந்த August 15th அன்னைக்கு ரிலீஸ் ஆக போகிற படங்கள் இருக்கே, ஒவ்வொன்றும் தரமான கிளாஷ் தாங்க. ஸோ அப்படி என்னென்ன திரைப்படங்கள் ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிற வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். நான் உங்கள் சங்கி மங்கி, உங்கள் வீடியோக்குள்ளே போகலாம்.
மங்கி அடங்கோ.
நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்ட்ரெஸ்டிங்கான மூவி ட்ரெய்லர், சாங் ரிவ்யூஸ் எல்லாமே நம்ம சேனலில் அப்லோட் ஆகும். இந்த லிஸ்ட்டில் ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சியானிக்க ராமாவோட thangalaan திரைப்படம் தான். ஸோ இந்த திரைப்படம் August 15th அன்னைக்கு ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி வந்து சொல்லிட்டாங்க. ஸோ அதன்படி ட்ரெய்லர், சாங்ஸ் எல்லாமே கரெக்டான டேட்டை ரிலீஸ் பண்ணி ஒரு கரெக்டான ப்ரொமோஷனுமே பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்காங்க. இந்த படத்து மேலே இருக்கிற ஹைப் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஸோ அந்தளவுக்கு ட்ரெய்லர்லேயே வந்து போய் நல்லா எடிட் பண்ணியிருந்தாங்க. ஸோ விஷுவல்ஸுமே பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு நல்லா இருந்துச்சு. ஸோ August 15th அன்னைக்கு thangalaan திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது. ஸோ வெயிட் பண்ணுவாங்க படம் மொத்தமாக எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா டிமாண்டி காலனி திரைப்படத்துலேருந்து அப்டேட் வரப்போகுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ என்ன அப்டேட், ரிலீஸ் அப்டேட் தான் அப்படின்னு சொல்லி ஆடியன்ஸ் எல்லாம் வெயிட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதே மாதிரி படத்தோட ரிலீஸ் டேட் தான் பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதன்படி August 15ஆம் தேதி demonte colony 2 திரைப்படம் ரிலீஸ் ஆக போகுது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்ம ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தான் பார்த்தீங்கன்னா அந்த படத்தை ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. அண்ட் கூடவே பார்த்தீங்கன்னா படத்தில் ரிலீஸ் ட்ரெய்லருமே பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ demonte colony திரைப்படம் சொல்லவே தேவையில்ல, ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்டான ஒரு திரைப்படம். ஸோ அந்த படத்தில் 2 அப்படிங்கிற போது நிறைய பேர் கொஞ்சம் அல்ல விட்டுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நம்ம தமிழ் சினிமாவில் பண்ணியிருக்கிற பார்ட் 2 சம்பவங்கள் பார்த்தீங்கன்னா அப்படி இந்த திரைப்படம் என்ன ஆக போதோ அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்த நேரத்தில் தான் படத்துடைய ட்ரெய்லர் பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதிலே பார்த்தீங்கன்னா சூப்பராகவே இருந்தது. படத்தை எந்த அளவுக்கு நம்ம அஜய் ஆனந்த் அவர்கள் செதுக்கியிருக்காரு அப்படிங்கிறது படத்தில் 2 ட்ரெய்லர் பார்க்கும்போதே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தெரியும். ஸோ எந்த ஒரு திரைப்படத்தையுமே படத்தோட ட்ரெய்லர் வச்சு முடிவு பண்ணக்கூடாது. ஸோ படம் வரட்டும், படத்தை ரிசல்ட் அந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த demonte colony 2 திரைப்படமும் August 15 தேதி ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிறது சொல்லியிருந்தாங்க. அந்த இடத்த பார்த்தீங்கன்னா நம்ம கீர்த்தி சுரேஷ் அவர்கள் raghu dhadha திரைப்படமும் August 15 தேதி ரிலீஸ் ஆக போகுது. ஸோ இந்த படத்தோட ட்ரெய்லருமே பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு அளவுக்கு டீசெண்டாக உமன்ஸ் சப்போர்ட் பண்ணுற மாதிரியான திரைப்படமாக தான் வரப்போகுது. முன்னாடி சொல்கிற மாதிரி ட்ரெய்லர் முக்கியம் இல்லைங்க, படம் தான் முக்கியம். ஸோ வேணுமா பார்க்கலாம் எந்த ஒரு திரைப்படம் வந்து பிளாக் பஸ்டர் ஹிட் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ இந்த 3 திரைப்படங்கள் தான் பார்த்தீங்கன்னா August 15ஆம் தேதி கிளாஷாக பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆக போகுது தமிழில். ஸோ எந்த ஒரு திரைப்படம் பிளாக் பஸ்டர் ஹிட் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆனால் இந்த திரைப்படங்கள் எந்த திரைப்படம் ஹிட் ஆகும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் கூட ஷேர் பண்ணுங்கள். அது பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கணும் அப்படின்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. அது மறக்காமல் செகண்ட் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் மீண்டும் சூப்பரான வீடியோ சந்திக்கிறேன். அதற்கு உங்களிடம் விடைபெறுவது உங்களில் நான்.